For a second imagine பண்ணி பாருங்கள், ஒரு மனிதன் எந்த ஒரு எக்ஸ்ப்ளோஷனும் ஏற்படாமல், எந்த ஒரு கேஸ் லீக்கேஜும் ஆகாமல், எந்த விதமான ஷார்ட் சர்க்கியூட் விபத்தும் ஏற்படாமல் திடீர்னு அவன் உடம்பு தானாக பற்றி எரிஞ்சால் எப்படி இருக்கும்? இந்த டெரிஃபையிங் ஃபெனாமினா தான் ஸ்பான்டேனியஸ் ஹியூமன் கம்பஷன்னு குறிப்பிடுறாங்க. இதில் இன்னொரு ஸ்கேரியான விஷயம் என்னென்னா, அறிவியலால் இப்போ வரைக்கும் இதை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியலங்கிறது தான். இது ஏதோ சம் சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி அல்லது ஹாரர் மூவியோட சீன்னு நினச்சிக்காதீங்க. வரலாற்றில் இது மாதிரி மனிதர்கள் கருகி சாம்பலாக போன இருநூறுக்கும் ரிப்போர்ட்டட் கேஸுகள் பதிவாகியிருக்கு. இது இறந்து போனவங்களோட அக்கம் பக்கத்தில் இருந்த எந்த ஒரு பொருளுக்கும் சேதம் ஆகலை. எந்த விதமான தீ விபத்துக்கான தடயங்கள் அல்லது ஃபர்னிச்சர்கள் டேமேஜ் ஆன மாதிரியான எந்த ஒரு விஷயமும் நடக்கலை. ஆனால் அந்த இடத்துல ஒரு மனிதன் மட்டும் எரிஞ்சு சாம்பலாக இருக்கான். ஒரு சில கேஸில் ஒரு மனிதன் முழுசாக எரிஞ்சு போய் சாம்பலாக மாறி இருக்கான். ஆனால் அவன் பர்சனோட